ஸ்ரீ அரைக்காசு அம்மன் 108 போற்றிகள் தமிழில். இந்த அரைக்காசு அம்மன் அப்படின்னு சொல்ற அம்மன் புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் என்றும் சிலர் சொல்கிறார்கள். மற்றவர்கள் இதை எதனால் இந்த பெயரிட்டு வழங்குகிறார்கள் என்பதை பற்றி நாம் தனியாக ஒரு பதிவில் பார்க்கலாம். ஆனால் பொதுவாக இந்த அரைக்காசு அம்மனை வழிபட்டு வேண்டிக் கொண்டால் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீட்டு தரும் பெரும் சக்தியும் கருணை உள்ளமும் படைத்த அம்மன் தான். அதனால் இந்த அம்மனின் 108 போற்றிகளை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வைத்து பூஜை செய்து தினம் செய்து வேண்டிக் கொண்டால் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. ஓம் அரைக்காசு அம்மனே போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் அருள் தரும் நாயகியே போற்றி, ஓம் அருள்தனை கொடுத்திடுவாய் போற்றி, ஓம் அரைக்காசில் தோன்றினாய் போற்றி, ஓம் அன்பிற்கினியவளே போற்றி, ஓம் அதிர்ஷ்ட தேவியே போற்றி, ஓம் அலங்கார நாயகியே போற்றி, ஓம் அற்புதத்தாயே போற்றி, ஓம் அற்புத அழகே போற்றி, ஓம் அபயவரமளிப்பாய் போற்றி, ஓம் அறிவுடை தேவியே போற்றி, ஓம் ஆனந்தம் தருவாய் போற்றி, ஓம் ஆடியில் உதித்தவளே போற்றி, ஓம் வெள்ளப்பிரியையே போற்றி, ஓம் சக்தி ஸ்வரூபமே போற்றி, ஓம் சாந்த ஸ்வரூபமே போற்றி, ஓம் சௌபாகியம் அளிப்பவளே போற்றி, ஓம் சமயத்தில் அருள்பவளே போற்றி, ஓம் சத்திய ஸ்வரூபமே போற்றி, ஓம் சுந்தர ரூபிணியே போற்றி, ஓம் சிந்தையில் உறைபவளே போற்றி, ஓம் சிந்திப்போருக்கு அருள்வாய் போற்றி, ஓம் சங்கடங்களை களைவாய் போற்றி, ஓம் சர்வேஸ்வரியே போற்றி, ஓம் சர்வவரம் தருவாய் போற்றி, ஓம் சந்தோஷ நாயகியே போற்றி, ஓம் செம்மையான வாழ்வு அளிப்பவளே போற்றி, ஓம் செவ்வரளி பிரியையே போற்றி, ஓம் கேட்ட வரம் அளிப்பவளே போற்றி, ஓம் கேட்டதனை நீக்கிடுவாய் போற்றி, ஓம் காரிய சித்தி தருபவளே போற்றி, ஓம் ரத்தன மங்கலத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஓம் மகாமேருவில் இருப்பவளே போற்றி, ஓம் பிரசன்ன நாயகியே போற்றி, ஓம் பௌர்ணமி நாயகியே போற்றி.
ஓம் பொருள்தனை கொடுப்பவளே போற்றி. ஓம் ஞாபக சக்தி தருபவளே போற்றி. ஓம் ஓம்கார சக்தியே போற்றி. ஓம் வெல்ல மாலை அணிபவளே போற்றி. ஓம் வெள்ளத்தில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் தேவி பிரியையே போற்றி. ஓம் திருவிளக்கில் உறைவாய் போற்றி. ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி. ஓம் தூய மனம் கொண்டவளே போற்றி. ஓம் எளியோனுக்கும் அருள்பவளே போற்றி. ஓம் நவமணி அரசியே போற்றி. ஓம் இன்பம் அளிப்பவளே போற்றி. ஓம் தூய மனம் படைத்தவளே போற்றி. ஓம் மங்களவார பிரியையே போற்றி. ஓம் உயர்வை தருவாய் போற்றி. ஓம் உலகெல்லாம் இருப்பாய் போற்றி. ஓம் உயிருக்குயிரானாய் போற்றி. ஓம் உயர்மணியே போற்றி. ஓம் உயர்வான வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் உடன் அருள்வாய் போற்றி. ஓம் சுகம் தருவாய் போற்றி. ஓம் வளமெல்லாம் அளிப்பாய் போற்றி. ஓம் வரம் பல தருபவளே போற்றி. ஓம் வாழ்வளிக்கும் உமையே போற்றி. ஓம் மங்களம் அளிப்பவளே போற்றி. ஓம் மாங்கல்யத்தில் உறைவாய் போற்றி. ஓம் விஜயம் தரும் வித்தகியே போற்றி. ஓம் கிழக்கில் அமர்ந்தவளே போற்றி. ஓம் யவ்வன நாயகியே போற்றி. ஓம் வல்லமை பெற்றவளே போற்றி. ஓம் ஞான விளக்கே போற்றி. ஓம் பாவமெல்லாம் ஒழிப்பாய் போற்றி. ஓம் துயர் துடைப்பாய் போற்றி. ஓம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி. ஓம் மன்னர் போற்றும் நாயகியே போற்றி. ஓம் இன்பத்தின் இடமே போற்றி. ஓம் நினைத்ததை நடத்திடுவாய் போற்றி. ஓம் நீங்காத இன்பம் தந்திடுவாய் போற்றி. ஓம் மகிழ்வான வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் மாங்கல்ய தாரணியே போற்றி. ஓம் கிருபை தருவாய் போற்றி. ஓம் யோக நாயகியே போற்றி. ஓம் மோகன நாயகியே போற்றி. ஓம் மனிதருள் இருப்பாய் போற்றி. ஓம் மாதர்க்கு அரசியே போற்றி. ஓம் மாணிக்க நாயகியே போற்றி. ஓம் எண்ணம் வாழ்வாய் போற்றி. ஓம் மந்திர பொருளே போற்றி. ஓம் மரகத வடிவே போற்றி. ஓம் மாட்சி பொருளே போற்றி. ஓம் பொற்புடை நாயகியே போற்றி. ஓம் ஏழுலகம் காப்பாய் போற்றி. ஓம் புவன நாயகியே போற்றி. ஓம் நலம் தரும் நாயகியே போற்றி. ஓம் சித்திரக் கொடியே போற்றி. ஓம் வெல்லும் திறமை உடையவளே போற்றி. ஓம் வியப்புடை நாயகியே போற்றி. ஓம் பக்குவம் தருவாய் போற்றி. ஓம் பண்பு தருவாய் போற்றி.
ஓம் காக்கும் பொருளே போற்றி. ஓம் கருணை நிலவே போற்றி. ஓம் பொற்புடை சரணம் போற்றி. ஓம் பிறை வடிவே போற்றி. ஓம் கவலைகள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் தயாபரியே போற்றி. ஓம் தைரியமளிப்பாய் போற்றி. ஓம் ஜனனம் தருவாய் போற்றி. ஓம் மரணம் தடுப்பாய் போற்றி. ஓம் பாசாங்குசம் கொண்டவளே போற்றி. ஓம் தீபச் சுடரே போற்றி. ஓம் தீபநாயகியே போற்றி. ஓம் பிரகதாம்பாளே போற்றி. ஓம் ஓம் ஸ்ரீ அரைக்காசு நாயகியே அம்பிகையே போற்றி போற்றி.